வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. பைபிளில் சில வசனங்களை பார்த்தீங்கன்னா வாசிக்கும் பொழுதே ஆண்டவர் நம்மோடு நேரிடையாக பேசுவதைப் போலவே இருக்கும். அவ்வளவு நல்ல வசனங்கள், நமக்கு ஏற்ற வசனங்களை வேதத்திலே நாம் பார்க்க முடியும். அதில் ஒரு வசனம்தான், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எப்பொழுதெல்லாம் இந்த வசனத்தை நாம் வாசிக்கிறோமோ கேட்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு மிகுந்த ஆறுதலை, உற்சாகத்தை கொடுக்கின்ற வசனம் இது. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆண்டவர் நமக்கு எது தேவையோ, நம்முடைய வாழ்க்கையிலே எவைகள் முக்கியமானவைகளோ அவைகளை அவர் செய்து முடிப்பார் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. இந்த உலகத்திலே மனிதர்கள் நமக்கு பல காரியங்களை செய்யலாம், வழி நடத்தலாம். ஆனால் ஆண்டவர் மட்டுமே சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்ய முடியும். என்னவெல்லாம் அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிறார்? மூன்று காரியங்களை முக்கியமாக இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது, மன்னிக்கிறார். ஆம், பாவங்களை மன்னிப்பதற்கு அவருக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு, தகுதியும் உண்டு. 1 யோவான் 1:7, 8, 9 வசனங்களிலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவர் என்று வாசிக்கின்றோம். 103ஆம் சங்கீதத்திலே அக்கிரமங்களையெல்லாம் மன்னிக்கின்றார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவாய் நம்மளுடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றுகிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கின்றோம். ஆம், அன்பானவர்களே, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்ற நிச்சயம் நமக்கு உண்டா? கர்த்தர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார், மன்னிக்கிறார். இரண்டாவது, மறுவாழ்வு கொடுக்கிறார். மன்னித்து விட்டு கடந்து செல்லுகின்ற தெய்வம் அல்ல. மன்னித்ததற்கு பிறகு எனக்கு என்ன தேவையோ அவைகளை ஆண்டவர் கொடுத்து என்னை ஆசீர்வதிக்கின்றார். பாவ வாழ்க்கையிலே பாவத்தின் விளைவுகளினாலே நான் சில காரியங்களை இழந்து போயிருக்கலாம். அவைகளையெல்லாம் ஆண்டவர் மறுபடியும் எனக்கு கொடுக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். 2 கொரிந்தியர் 5:17, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளாக இருந்தால், அதாவது மன்னிக்கப்பட்டு அவருடைய பிள்ளையாக இருந்தால் புதிய மனிதனாக இருக்கிறான்.
எல்லாம் அவனுடைய வாழ்க்கையிலே புதிதாகின்றது. புதிய வாழ்க்கையை மறுபடியும் வாழ்வதற்கு தேவையான காரியங்களை ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே கொண்டு வருகிறார். இளையகுமாரன் உவமையை யோசிச்சு பாருங்க. மன்னித்தது மட்டுமல்ல, அவன் எதையெல்லாம் இழந்தானோ அதை அவனுக்கு மீண்டும் கிடைக்கப் பெறுகின்றான். வேலைக்காரனா வச்சுக்கங்கன்னு சொல்லி கேட்கிறான். அவனுக்கு பாதரட்சை கொடுக்கப்படுகிறது, மோதிரம் போடப்படுகின்றது. அடிமைகள் அந்த நாட்களிலே பாதரட்சை போட மாட்டார்கள். மோதிரம் போடுவதனுடைய அர்த்தம் என்ன? நான் மறுபடியும் உன்னை என் மகனாக ஏற்றுக்கொள்கிறேன். நீ எவைகளெல்லாம் இழந்து போயிருந்தாயோ அவைகளை எல்லாம் உனக்கு நான் திரும்பவும் கொடுக்கிறேன். ஆம், ஆண்டவரிடத்திலே நாம் மனம் திரும்பி வருகின்ற பொழுது இழந்தவைகளை கொடுக்கிறார், மறுவாழ்வு கொடுக்கின்றார். சகேயு எதை இழந்திருந்தார்? எல்லாம் அவருக்கு இருந்தது, நல்ல பெயரை இழந்திருந்தார். ஆனால் ஆண்டவர் அவருடைய இருதயத்திற்குள் வந்ததற்கு பிறகு நல்ல பெயர் அவருக்கு கிடைத்தது. மன்னிக்கிறார், மறுவாழ்வு கொடுக்கிறார். மூன்றாவதாக மார்க்கம் காட்டுகிறார். நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், வழிகாட்டுகின்ற தெய்வம், நமக்காய் யாவையும் செய்து முடிக்கின்ற ஆண்டவர். 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், ஆலோசனை சொல்லுவேன். எவ்வளவு அருமையான வசனம் இல்லையா? ஆண்டவருக்குள் நான் வந்துவிட்டால் அவர் என்னுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து நான் என்ன செய்ய வேண்டும், என்ன முடிவெடுக்க வேண்டும், எந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும், இவைகளையெல்லாம் ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுக்கின்றார், வழிகாட்டுகின்றார், என் பாதைகளை செவ்வைப்படுத்துகின்றார். 48ஆம் சங்கீதம் 14ஆம் வசனத்துல பாருங்க, மரண பரியந்தம் நம்மை நடத்துகின்ற ஆண்டவர். என் வாழ்க்கையில முன்னேறுவதற்கு தடைகள் இருக்கலாம், பிரச்சனைகள் இருக்கலாம், தேவைகள் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் தடைகளை எல்லாம் மாற்றி எனக்கு முன் செல்லும் தெய்வம் என்று சொல்லி நாம் மீகா 2:13 நாம் பார்க்கின்றோம். ஆம், மார்க்கம் காட்டுகின்ற ஆண்டவர். ஒரு எளிய உதாரணத்தை காண்பிக்கிறேன். ஒரு சிறு பெண் முதன் முதலாக ட்ரெயின்ல டிராவல் பண்ணாலாம். ஜன்னலோரம் உட்கார்ந்து கொண்டால் அவளுக்கு மிகவும் சந்தோஷமாய் இருந்தது. ட்ரெயின் கிளம்ப ஆரம்பித்தது, காற்றடித்தது. ஜன்னலோரமாய் வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தாள். மரங்கள் ஓடுவதைப் போல இருந்தது, மனிதர்கள் வேகமாய் நகருவதைப் போல இருந்தது. நன்றாய் அனுபவித்து கொண்டு வந்தாள்.
கொஞ்ச தூரம் போனதற்கு பிறகு தூரத்திலே ஒரு பெரிய ஆறு தெரிந்தது. ஐயோ, இவ்வளவு தண்ணீர் இருக்கிறதே, நம்மளுடைய ட்ரெயின் அதிலே விழுந்து விடுமே என்று சொல்லி பயந்தாள். அம்மாவினிடத்திலே கத்தினாள். அம்மா சிரித்து கொண்டே இருந்தார்கள். பயந்து கொண்டே ஜன்னல் வழியாய் பார்த்து கொண்டே இருந்தார். ஒரு பாலம் இருந்தது. ட்ரெயின் பாலத்தின் வழியாய் சென்றது. அவளுக்கு மகிழ்ச்சி. மறுபடியும் வேடிக்கை பார்த்து கொண்டே வந்தாள். தூரத்திலே பெரிய பாறை மலை தெரிந்தது. மறுபடியும் பயந்தாள். ஐயோ, இந்த பாறையின் மீது ட்ரெயின் மோதினால் இறந்து போய் விடுவோமே. அம்மாவை பார்த்து பயந்தாள். அம்மாவிடத்திலே வந்து உட்கார்ந்தாள். அம்மா தைரியமாயிரு என்று சொன்னார்கள். எட்டி பார்த்து கொண்டே இருந்தாள். என்ன நடந்தது? குகை அமைத்திருந்தார்கள். அந்த ட்ரெயின் அந்த மலையின் ஊடே குகையின் வழியாக பாதுகாப்பாய் சென்றது. அவளுக்கு ஒரே ஆச்சரியம். அம்மாவிடத்துல வந்தா, அம்மா நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். என்னம்மா கண்டுபிடிச்ச? நம்ம ஆற்று வழியா வந்தோம், பாலம் இருந்துச்சு. ஒரு பெரிய மலையை நோக்கி வந்தோம், குகை இருந்துச்சுமா. என்ன கண்டுபிடிச்ச? நான் என்ன கண்டுபிடிச்சேன் தெரியுமா? நம்ம இந்த பாதையில வருவதற்கு முன்பதாகவே யாரோ சிலர் முன்பாகவே சென்று பாதைகளை அமைத்திருக்கிறார்கள். எனவேதான் நாம் பாதுகாப்பாய் சென்றோம். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கை பாதையிலே, நம் முன்னதாக நாம் நடக்க வேண்டிய பாதையிலே இயேசு கிறிஸ்து ஏற்கனவே சிலுவையை சுமந்து கொண்டு நடந்து சென்று விட்டார். அந்த பாதையில்தான் நம்மை அவர் நடத்துகின்றார். அவர் நடத்துகின்ற பாதையிலே பாதுகாப்பு உண்டு, மகிழ்ச்சி உண்டு. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். மன்னிக்கிறார், மறுவாழ்வு கொடுக்கின்றார், மார்க்கம் காட்டுகின்றார். எப்பொழுதெல்லாம் இந்த சங்கீதத்தை, இந்த வசனத்தை நீங்கள் வாசிக்கின்றீர்களோ, இந்த மூன்று காரியங்களையும் மனதிலே கொண்டு வாருங்கள். நேற்று உங்களை நடத்தின தேவன் இன்றைக்கும் நடத்துவார், தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆமென்.
Audio Jungle.